யூடி தொடக்கப்பள்ளி, புக்கிட் வியூ தொடக்கப்பள்ளி, பொங்கோல் கோவ் தொடக்கப்பள்ளி, செம்பவாங் தொடக்கப்பள்ளி, வெலார் தொடக்கப்பள்ளி ஆகியவை இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. அரையிறுதிப் போட்டியில் மொத்தம் நான்கு சுற்றுகள். சொல்வதெழுதுதல், குறுக்கெழுத்துப் புதிர், கலைந்த சொற்களை கண்டுபிடித்தல், சொல்மலர் ஆகியவை மாணவர்களின் தமிழாற்றலை சோதித்தன.
நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டே பேக் பண்ணி படித்தோம். வீட்டிலேயே ரொம்ப லைக் ஐபேட் வச்சு டைப்பிங் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதுக்கடுத்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்க்ராம்பிள் வேர்ட்ஸ் அனுப்பி வச்சாங்க. அதெல்லாம் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணோம்.
நாங்கள் பள்ளி முடித்து நாங்களே தானாக வந்து வெளியில் கூட போய் பயிற்சி செஞ்சோம். அப்போ நாங்கள் இந்த நாலு சுற்றுமே பயிற்சி செஞ்சோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த தள அந்த mediacorp தளத்தில் வந்து போய் அந்த க கலை குறுக்கெழுத்து சொற்களும் கலைந்த சொற்களும் பயிற்சி செஞ்சோம்.
இறுதிச் சுற்றில் இடம் பிடிக்க மாணவர்கள் வெவ்வேறு உத்திகளை பின்பற்றினர்.
ஆசிரியர் வந்து அந்த சொல்லுக்கு வந்து பேட்டர்ன் எப்படி வரும், அந்த எப்படி தான் அந்த கா இல் வரும்ல, அந்த கள் இந்த ப்ளூரலில் வரும். அப்போது வந்து அவங்க வந்து சில உத்திகளும் கற்றுக் கொடுத்தாங்க.
ஒரு ஒரு நேரத்தை ஒதுக்கி லைக் குழு குழுவாக பண்ணாமல் முதல்ல வந்து தனித்தனியாக பயிற்சி செஞ்சோம், தட்டச்சு பண்ணி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த சொல்மலர் அதெல்லாமே தனியாக செஞ்சோம்.
Tamil Seithi Mediacorp அந்த அந்த வெப்சைட்ஸை சொல்லியிருந்த எல்லாருக்கும் நம்ம ட்ரை பண்ணி நம் நம்ம அந்த பயிற்சி செஞ்சுருந்தோம். அப்புறம் வந்து நம்மளே இந்த பயிற்சிகள்லாம் தயாரித்து எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆசிரியர்கள் பக்கபலமாக இருந்து மாணவர்களுக்கு மேலும் ஊக்கமளித்தனர்.
எந்த ஒரு மன உளைச்சலும் இல்லாமல் அவங்க இந்த விளையாட்டு வழி அதை கற்றுக்கொண்டாங்கன்னா அது இன்னும் சிறப்பாக அவங்களால செயல்படுத்த முடியும். எந்த ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாகாமல் எவ்வளோக்கு எவ்வளவு அவங்க சேர்ந்து குழுவாக செயல்படுறாங்களோ அதுதான் வந்து அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகுங்கிறது தான் எங்களோட உத்தி முறையாக இருந்துச்சு.
பிள்ளைங்களுடைய குழு உணர்வு ரொம்ப முக்கியம். அவங்க வந்து ஒன் ஒற்றுமையாக செயல்பட்டதுனால தான் இதை அவங்களால செய்ய முடிஞ்சதை நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் செய்தி செயலியில் உள்ள அந்த விளையாட்டுகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக துணை புரிந்தது. ஏன்னா வந்து அதுதான் வந்து ஒரு நல்ல வளமாக இருந்தது எங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கும்போது.
அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து அந்த சொல்வது சொற்கள் எல்லாம் கற்றுக்கிறாங்க. அது சொல்வது எழுதல் வந்து உதவி செய்யுது. அது வந்து கட்டுரைகள்லாம் உதவி செய்யுது. அப்போ அவங்க பிழை இல்லாமல் எழுத முடியுது. சொந்தமாக நிறையா பயிற்சி செய்கிறாங்க. அதிகமாக கதை புத்தகங்கள்லாம் வாசிக்கிறாங்க. புதிய சொற்களுடைய அர்த்தங்கள் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக தமிழில் ஒரு ஈடுபாடு கூடுது அப்படின்னு தான் நினைப்பேன்.
தமிழோடு விளையாடு போட்டியின் மாபெரும் இறுதிச் சுற்று மார்ச் ஏழாம் தேதி உட்லண்ட்ஸ் நூலகத்தில் நடைபெறும்.